மக்களே, இந்த கஜினி படத்துல கிளைமேக்ஸ் சீன்ல நயன்தாரா அவர்கள் வந்து சூர்யா அவர்கள்ட்ட வந்து பேசுற ஒரு சீன் ஒன்று இருக்கும். அதுல வில்லன் வந்து பாத்தீங்கன்னா ட்வினா இருப்பான், ட்வின்ஸா இருப்பான். ஸோ அப்ப சூர்யா அவர்கள் கேட்பாங்க, இதுல எவன் வந்து கெட்டவன் அப்படின்ற மாதிரி. அப்ப நயன்தாரா வந்து சொல்லுவாங்க, எனக்கு எவன் உனக்கு வந்து துரோகம் பண்ணா அசினை வந்து பிரிச்சா உங்ககிட்ட இருந்து அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனா வந்து நான் அவன் அவன் யாருன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா ரெண்டுமே கேடு கெட்டவங்க அப்படின்ற மாதிரி, ரெண்டுமே இருக்க தகுதி இல்லாத நபர்கள், நீ வந்து ரெண்டையுமே முடிச்சு விடு அப்படின்ற மாதிரி நயன்தாரா அவர்கள் வந்து சூர்யா அவர்கள்ட்ட சொல்லுவாங்க கஜினி படத்தோட அந்த ஒரு சீன்ல. ஸோ அதே மாதிரி தான் இந்த Bigg Boss Tamil சீசன் நைன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த Kumarudin அவரும் சரி, இந்த விஜே Parvathy யும் சரி, இந்த ரெண்டுமே வந்து இந்த ஷோக்கு மட்டுமில்லை எந்த ரியாலிட்டி ஷோக்குமே தகுதி இல்லாத நபர்கள். தமிழ் ஷோல இந்த நபர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண தகுதி இல்லாத நபர்கள். சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா VJ Parvathy வந்து Kumarudin சோ அவர் வந்து பாத்தீங்கன்னா தப்பா டச் பண்றாரு, அங்க தொட்டாரு, இங்க தொட்டாரு, அந்த எண்ணத்துல தொட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா, நம்மளும் அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கோமே. ஆனா நீங்க யாருமா Parvathy, நீங்க எப்படியெல்லாம் நீங்க பண்ணீங்க, மென்னு சாப்பிடணும், கவர் போட்டு சாப்பிடணும்னு ஆமா ஆமான்னு சிரிச்சீங்க. மானமுள்ள ஒரு பொண்ணு, அது தமிழ் பொண்ணா இருக்கட்டும் வேற என்ன பொண்ணா இருக்கட்டும், ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கிற அந்த ஒரு பொண்ணுனா என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரு பேச்சு வந்தோன்னா ஒண்ணு அரைஞ்சிருப்பாங்க, கண்ணை சவக்க அரைஞ்சிருப்பாங்க. இல்ல அப்படின்னா Bigg Boss கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க, இல்ல அந்த இடத்த விட்டு போயிருப்பாங்க, இல்ல பேசாம அப்படியே வந்து திரும்ப வந்து எதையும் பேசாம அவங்க என்ன சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்களோ அதை வந்து பண்ணிருப்பாங்க. ஆனா நீங்க Parvathy என்ன பண்ணீங்க, என்ன பண்ணீங்க நீங்க நீங்க வந்து அவ்வளவு அவன் ஒரு கேவலமா கேடு கட்டவன்னா நீங்க கேடு கட்டதுக்கு கேடு கட்டதா வந்து நீங்க வந்து அவ்வளவு தூரம் பேசுறீங்க. ஆமா, மெந்து மெந்து சாப்பிடணும், மார்னிங் சாப்பிடணும், ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும், நைட்டு ஈவினிங்கு விடாம சாப்பிடணும், கவரை போட்டு சாப்பிடணும், கவரை போட்டுட்டு அதை கலட்டி சி. இத்தனை வருஷத்துல இப்படியான விடயங்களை நான் உங்க கூட பேசினது இல்லை மக்களை. ஒரு ஷோல இப்படி பேசுனாங்க அப்படின்னு அசிங்கமா இருந்தது, அசிங்கமா இருந்தது. சோ அப்ப அப்படி கேடுகட்ட ஒரு குப்பை தனத்தை பண்ணி பேசி போட்டு VJ Parvathy, ஆ நீங்க அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே. இப்ப அசிங்கத்துக்கு இன்னொன்னு அசிங்கம் பண்ணா அது அசிங்கம்னு தெரியாது. ஒரு சுத்தமா, அதாவது நல்ல முறையில நல்ல பழக்கம் இருக்கிறவங்களுக்கு ஒரு கெட்ட வார்த்தை வந்துச்சுன்னா அவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு சுடுதண்ணி மேல இருக்கிற மாதிரி இருக்கும், நெருப்பு மேல இருக்கிற மாதிரி இருக்கும். அது அசிங்கம் வந்து கூ கூசும். ஆனா அசிங்கத்துக்கு அது அசிங்கம்னு தெரியாது. ஏன்னா அது அதுக்குள்ளதான் புரண்டு தவண்டு அப்படியே அப்படியே இருக்கும். சரிங்களா? சொல்றாங்க நீ குளிக்க தேவையில்ல, பல்லு திட்ட தேவையில்ல, ஆ ஜாலி அப்படின்னு.
அட கடவுளே, ஒரு ஷோ, ரியாலிட்டி ஷோல இந்த அம்மா அப்படி சொல்லுது, அப்படி இருக்கு அவங்களோட மைண்ட் செட். ஸோ அப்ப நீங்க அவ்வளவு தூரம் வந்து கம்பெனி கொடுத்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டு கென்னத்தை கிள்றது, ஹக் பண்ற பேர்ல அசிங்கம் பண்றது, ரீல்ஸ்ன்ற பேர்ல ஏதோ பண்றது, ஏன் பண்ணீங்க? ஸோ இந்த Kumarudin வந்து இப்ப பொதுவா ஒரு இது ஒன்று இருக்கு மக்களே. ஒருத்தன் வந்து ஸ்லிம்மா இருந்தா தாடி வச்சு ஒரு இதா இருந்தா அப்படின்னா அவனுக்கு வெளியில சப்போர்ட் இருக்கும். அதாவது பிரேக் the rules ஒருத்தன் பண்ணான் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். அசீமன் நான் நினைச்சிட்டாங்க போல இருக்கு வேற. ஸோ அப்ப இவன் கூட நம்ம வந்து சேம் பண்ணா ரெண்டு இது மாசா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு. நேத்து நைட்டு இந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நேத்து நைட்டு வந்து உங்களுக்கு அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருக்கும் இவன் எவ்வளவு கேடு கெட்டவன்னு. ஏன்னா நேத்து நைட்டு நீங்க திங்கக்கிழமை பார்த்தது ஞாயிற்றுக்கிழமை எடுக்கப்பட்ட எபிசோட், சரிங்களா? ஸோ அப்ப அந்த அம்மா அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணிருக்கா, இல்ல பிக் வேற வெளியில ட்ரெஸ்ஸஸ் வந்துருக்கும். பொதுவா சண்டேஸ்ல வந்து ட்ரெஸ்ஸஸ் வரும். அப்ப ட்ரெஸ்ஸஸ் வரைக்கும் இந்த அம்மாவுக்கு கோட் வெயிட் வந்துச்சான்னு தெரியல. இப்ப வந்து என்ன அப்படின்னா திவாகர் அவர்களுக்கு வீக்கெண்ட் எபிசோட் வார கைதட்டங்கள். ஸோ அதை வந்து இந்த அம்மா புரிஞ்சிருக்குது, இல்ல வெளியில இருந்து தகவல் வந்திருக்கு. அப்ப பழைய மாதிரி திவாகர் அவர்கள்ட்ட அந்த ஓட்டிங்கை கறக்கிறதுக்கு, ஏன்னா திவாகர் வந்து நாமினேஷன்ல வரல, அப்ப திவாகர் கிட்ட வச்சுக்க கூடாதுன்னு போட்டு இந்த கேவலமான VJ Parvathy என்ன பண்றாங்க அப்படின்னா திவாகர் கிட்ட போய் வந்து கமருடீனை பத்தி சொல்றாங்க. இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல, சரியா? விஜே Parvathy யை போல கனி அவர்கள் சொன்னது போல இப்படிப்பட்ட நபருடைய எல்லாம் என்னால் இருக்கா இல்ல முடியாது என்ற மாதிரி விஜே Parvathy யை போல ஒரு கேவலமான ஒரு போட்டியாளரை நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை. அதுக்காக அடுத்தவன் Kumarudin என்ற உத்தமன் இல்லை, அவன் அதே போலதான். இது வந்து பெண்கள்ல இப்படி ஒரு கேவலமான ஒரு போட்டியாளர்னா அது வந்து ஆண்கள் ஒரு கேவலமான போட்டியாளர். ரெண்டுமே வெளியில துரத்தி விட தகுதியான நபர்கள், சரிங்களா? இதுகளுக்கு மக்களோட சப்போர்ட் இருக்குன்னா இல்ல, பெய்ட் போட்ஸ் தான். இதுகளுக்கு வர்ற ஓட்ஸ்ல நைன்டி பர்சன்ட் வந்து பெய்ட் ஓட்ஸ். ஸோ மீதி பத்து வீதம் இதுகளை போல சிலது இருக்கும் இல்ல, இதை பத்தியுமே கவலை இருக்காது. கெட்ட வார்த்தை பேசுறது, அசிங்கமா பேசுறது, உரசி கொண்டிருக்கிறது, மடியில உட்கார்ந்து இருக்கிறது, காலுக்கு மேல காலை போடுறது, அதுக்கப்புறம் குளிக்காம இருக்கிறது, பல் தீட்டாம இருக்கிறது, அதெல்லாமே எதுவுமே தெரியாது. எழுபத்தஞ்சு எண்பது கேமரா இருந்தாலும் கோடி கண்கள் கோடி வாய்கள் அதை பத்தி பேசினாலும் கோடி காதுகள் கேட்டாலும் எந்த கவலையுமே இல்லாத இதுகளை போல இருக்கிற ஒரு பத்து பர்சன்ட் தான் இதுகளை மாதிரியான இதுகளுக்கு சப்போர்ட் பண்ணும், சரிங்களா? மானமுள்ள மனுஷன் தன்மான தமிழ இப்படியான நபர்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க, சரிங்களா? சோ அப்போ இதுதான் நடந்தது மக்களே. VJ Parvathy இப்ப திவாகர்கிட்ட எப்ப அதை நம்ம படி தெரிந்தானே திவாகர் அவர்கள், அதாவது சில பேர் வந்து தேவைக்கு மயக்கிற நபர்கள் இருக்காங்கல்ல, ஆண்களையும் சரி பெண்களையும் சரி, அந்த கேட்டகரி தான். தேவைப்பட்டா உரசுவாங்க, தேவையில்லைன்னா உதஞ்சி விடுவாங்க. அதே தான் V J Parvathy. Very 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 ஒரு தப்பான ஒரு உதாரணம் இந்த சொசைட்டிக்கு, வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது. இப்படி பட்டதலுக்கு எவனாவது சப்போர்ட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அது நீங்களே உங்களோட மூஞ்சியில சாணி எடுத்து அடிச்சுக்கிற மாதிரி, சரிங்களா? உங்களை இந்த உங்களை நீங்க வந்து விஜே Parvathy க்கு சப்போர்ட் பண்றேன், இல்ல காம காம ரூடினுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி நீங்க வந்து வெளியில சொன்னீங்கன்னா நீங்க வந்து அந்த வே வேற மாதிரி எனக்கு வாயில வருது. அப்படி அதை அப்படி ஒரு அசிங்கத்தை நீங்க தேடிக்கொள்ளாதீங்க, சரிங்களா? அப்படி உங்களுக்கு அதில் பிடிச்சிருந்தாலும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. வெளியில சொல்லி உங்களை நீங்களே உங்க உங்களை நீங்க அவமானப்படுத்திக்கிற பிரச்சனை இல்லை. ஆனா உங்களோட பேருக்கு பின்னால வரும் இல்ல அப்பா அம்மான்னு அவங்க சேர்த்து வச்ச பேர்கள், அவங்களோட அவங்களோட படிப்பு, அவங்கள வளர்த்தது, அவங்க மேல இருக்க நன்மதிப்பை குறைக்க வச்சிடாதீங்க. நீங்க இந்த விஜே Parvathy காமருடினுக்கு போன்ற நபர்களுக்கு சப்போர்ட் பண்றது உங்களோட குடும்பத்தை நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கு, சரிங்களா? என்னங்கடா டேய், காசுக்காக இவ்வளவு கேவலமா நடப்பீங்களாடா? சே, இது இதோ விஜே பார்வதியோட கம்பேர் பண்ணிக்கலாம் மீரா மிதுனெல்லாம் எவ்வளோ பரவாயில்ல மக்களே. ஆஹ் இந்த இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை ஆடிக்கிட்டு ஆட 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 ஒரு மைண்ட்ல செட் பண்ணிட்டு இந்த கமருடினும் விஜே பார்வதியும் வந்து பாத்தீங்கன்னா வெளியில பிஆர் டீமுக்கு லட்சங்களை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அவ்வளவு தூரம் நம்ம தமிழ் மக்களை பத்தி இவங்க என்ன இவ்வளவு வருஷம் தமிழ்நாட்டுல இருக்காங்க, தமிழ் ஷோல இருக்காங்க, தமிழ் மக்களோட பழகிருக்காங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு குழந்தை, அதுக்கே வந்து தமிழ் மக்களோட உணர்வுகள் எப்படி இருக்கும், தமிழ் மக்களோட பண்பாடு எப்படி இருக்கும், தமிழ் மக்கள் எதை விரும்புவாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். Thirty plus thirty five plus people இவங்களுக்கு வந்து இத்தனை வருஷம் இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து கூட இந்த ஒரு அறிவு இல்லை அப்படின்னா என்னங்கடா டேய்? ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதான்டா வளர்த்தி இதே. அது சரி, அது சரி, சாப்பாடு சாப்பிட்டா அறிவு வளரும், வேற எதையோ சாப்பிட்டா எப்படிடா வளரும்? இது காமெடின்னு VJ Parvathy சொன்னதான். அவங்க ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறது நாலு வேளை, சரியா? அப்படின்னு அறிவு வளராது. I hope வந்தோன்னு பாருங்கடா, பார்த்ததுக்கு அப்புறமாவது உங்களுக்கு இந்த சந்தானம் சார் சொல்வார்ல, நாலு பக்கம் அடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னு, அப்படி இருந்துச்சுன்னா சந்தோஷம், சரிங்களா? ஸோ Vijay Sethupathi அண்ணா அவர்கள் அவர் போட்ட ஒரு பிச்சையால தான் அந்த காமெடி இப்போ வரைக்கும் இருக்காரு. விஜய் டிவியும் சரி, Bigg Boss Tamil டீமும் சரி, எப்பயும் இந்த நபரை டெர்மினேட் பண்றேன்னு முடிவெடுத்துட்டாங்க. சேது அண்ணா தான் இந்த நபரோட ஃபியூச்சருக்காக விட்டு வச்சாரு. ஆனா இந்த நபரு எவ்வளவு தூரம் கேவலமா பண்ண முடியுமோ அவ்வளவுதான் கேவலமா பண்ணி நான் அர்த்தம் போவார். ஏன்னா அவர் பண்ண பாவங்கள் அப்படி. காமருடின்னு வெளியில நிறைய வருது, நிறைய வருது இவரை பத்தி, இவரை பத்தியும் சரி, விஜய் Parvathy பத்தியும் சரி. இந்த அம்மா இப்படிப்பட்டதுன்னு நான் ரெண்டு கிழமைக்கு முதல்ல வீடியோ போட்டுட்டேன். இது எப்படி எப்படி கூட இருக்கிற நபர்களையே முதுகுல குத்தி இருக்கு, நாசம் பண்ணிருக்கு அப்படின்னு அவங்க கூட பழகுன்னு அவங்க சொன்னாங்க இதை பத்தி. அட கடவுளே. மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. திவாகரண்ணா ரசிகர்களே, தயவு செய்து நம்ம பாம்பை கூட நம்பலாம், இதை நம்ப கூடாது. நன்றி.